ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு எந்த வகையிலுமே உயர்வு தாழ்வு இல்லை. அதை நிறத்தை கொண்டு, குலத்தை கொண்டு, அல்லது செல்வத்தை கொண்டு, மொழியை கொண்டு எந்த வகையிலுமே உயர்வு தாழ்வு இல்லைங்கிறத இஸ்லாம் வந்து வலியுறுத்துது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க வர்றதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டம் எப்படின்னா, இந்த அரபு மொழி பேசுறவங்க மட்டும்தான் மொழி, அதை இல்லாதவர்கள் எல்லாம் அஜமிகள் என்ற வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க. அஜமிகள் அப்படிங்கிறது மொழியற்றவர்கள் அல்லது ஊமைகள், இது போல நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க, மக்களை அந்த மாதிரி நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஆனா இஸ்லாம் வந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, ஒரு அரபி அரபி அல்லாதவரை விடவோ அல்லது அரபி அல்லாதவர் அரபியை விடவோ எந்த வகையிலும் உயர்ந்தவரோ தாழ்ந்தவரோ இல்லை. அடுத்த விஷயம் என்ன நடந்தது, கருப்பா இருக்கவங்கெல்லாம் தாழ்ந்தவர்கள், இழிவானவர்கள், அவர்களெல்லாம் அடிமைகள், அவர்கள் வந்து கேவலமானவர்கள் அப்படிங்கிற சூழ்நிலை தான் இருந்தது. தற்செயலா அந்த கருப்பின மக்கள்லாம் வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்ப அவங்கள அடிமைகள் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு எந்த விதமான உரிமைகளுமே இருக்காது. வெறும் நிறத்தை கொண்டு அந்த வேலை செய்யக்கூடியவர்களை மனிதர்களாகவே மதிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு கொடுமையாக நடத்தினாங்க. அதனாலதான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற தோழர்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட போது, ஒரு அடிமை வந்து நம்முடைய இதையெல்லாம் மறுப்பதா, நம்முடைய கொள்கைகளை மறுப்பதா, நம்முடைய தெய்வங்களை வந்து அவமதிப்பதா அப்படின்னு சொல்லி அதை வந்து அவங்களால ரொம்ப தாங்கிக்கவே முடியாம தான் இவ்வளவு கடுமையான துன்பங்களை எல்லாம் கொடுத்தாங்க அப்படிங்கிறது நமக்கு இப்ப வரலாற்றுல படிக்கிறோம். ஸோ அதனால அவர்களை மனிதர்களாகவே மதிக்கிறது இல்லை, அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா இஸ்லாம் வந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தான் முதல் முதலாக பாங்கு சொல்லக்கூடிய தகுதியை கொடுத்தார்கள். இப்போ பாங்கு சொல்றேன்னா அன்னைக்கு வந்து எதுல சொன்னாங்க, நம்ம இன்னைக்கு வந்து வெறும் மைக்ல சொல்றோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் நம்ம பெரியவங்களுக்கு தெரியும், அதுக்காக ஒரு படிக்கட்டு மாரி ஏறி அது மேல நின்று சொல்றதெல்லாம் ஊர் பக்கம் கிராமங்கள்ல எல்லாம் இருக்கும். அன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல காபாவுடைய சுவர் மேல ஏறி அழைப்பு கொடுத்தாங்க. அதை அவர்களால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அந்த மற்ற குறைஷிகள், அதாவது கருப்பினத்தை சேர்ந்தவர்களை இழிவாக கருதக்கூடிய மக்களுக்கு அதை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. காபா வந்து ஒரு புனிதமான இடம்ங்கிறது எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். அது மேல ஏறி நின்று தொழுகைக்கான அழைப்பு கொடுக்கறதுக்கு இந்த ஆள் தானே கிடைச்சாரே, அதை சொன்னாங்க, இந்த கருப்பு காக்காய் தான் கிடைச்சானா அப்படின்னு கேட்டாங்க. இதை பார்ப்பதற்கு நல்லவேளை என்னுடைய அப்பா உயிரோட இல்லை, இருந்திருந்தால் அவர் இதை இந்த காட்சியை பார்த்தாலே செத்துடுவாருன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு அந்த கருப்பின மக்களை மனிதர்களாகவே மதிக்காதவர்களாக, ரொம்ப கேவலமானவர்களாக நடத்தி கொண்டிருந்த காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு கருப்பர் வெள்ளையரை விடவோ வெள்ளையர் கருப்பரை விடவோ எந்த வகையிலும் உயர்ந்தவரோ தாழ்ந்தவரோ இல்லை. இந்த சொன்னது மட்டும் இல்லாம அதை செயல்படுத்தி காட்டினாங்க. இவரே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நெருங்கிய தோழராக வச்சிருந்தாங்க. ஒரு முறை ஒரு சஹாபி ஒரு கருப்பியின் மகனேன்னு சொல்லிட்டார், அவ்வளவுதான். இவரை கருப்பு, அவங்க அம்மா கருப்பு தான். கருப்பியோட மகன்கிறது பெரிய குற்றமான வார்த்தை இல்லை. இருந்தாலும் அந்த வார்த்தைக்காக நபிசுல்லாசம் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, உன்னிடம் அறியாமை காலத்து பழக்கம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க அவரை பார்த்து, அந்த சொன்ன தோழரை பார்த்து. அப்ப அவர் வந்து ரொம்ப வருத்தம். அறியாமை காலம்னா என்ன அர்த்தம்? இஸ்லாம்ல இல்லைன்னு அர்த்தம். இஸ்லாத்துக்கு முந்தைய காலகட்டத்தை தான் அறியாமை காலம்னு சொல்லுவோம். ஜாகிலியா, உன்னுடைய ஜாகிலியாவோட குணம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு அதை கடுமையான சொல்லாக சொன்னாங்க. அதுக்கு பிறகு அந்த தோழர் என்ன செஞ்சாரு, அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு அப்பதான் என்னுடைய பாவம் தீரும் சொன்னாங்க. அந்த அளவுக்கு அந்த கருப்பு இனத்தை சேர்ந்தவர்களை இழிவாக கருதுவதற்கு நேர் ஆப்போசிட்டாக மாற்றி காட்டினாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிற்காலத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் அவரை பார்த்தா சையதுனான்னு கூப்பிட்டாங்க, எங்களுடைய தலைவரேன்னு கூப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்கப்பட்டது. இன்னைக்கு வரைக்கும் அது நம்மள்ட்ட இருக்கு. என்ன, ஆனா ஒரு சிலர் அறியாமையின் காரணமாக இப்போ நம்ம கிராமப்புறங்கள்ல எல்லாம் கூட அந்த வேலை செய்யக்கூடிய மக்களை பேர் சொல்லி கூப்பிடுறது நம்ம முஸ்லிம் சமுதாயத்திலையும் கூட இருக்கு. அது மாதிரி செய்யவே கூடாது. இஸ்லாம் வந்து அதை வன்மையாக கண்டிக்கிறது. மனிதன் மனிதன்கிற ரீதியில யாரும் யாருக்கும் அடிமை இல்லை, எந்த வகையிலும் உயர்ந்தவரோ தாழ்ந்தவரோ இல்லை.